Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான ரெசிபி. நீங்கள் பிரியாணி பிரியரா? பிரியாணி ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த ஒயிட் சிக்கன் பிரியாணியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. குழந்தைங்க பெரியவங்க கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஏன்னா வாசனையும் டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு இருக்கும். ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி தான், நம்ம குவிக்காகவும் பண்ணிடலாம். இந்த சண்டேவை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிரியாணியோட நான் பரிமாறி இருக்கிறது நல்ல ஒரு சிக்கன் குழம்பு, ரைத்தா, அப்புறம் நல்ல ஒரு தந்தூரி சிக்கன் ஏர் ஃப்ரையரில் ஃப்ரை பண்ணது. அந்த ரெசிபி வேணும்னா கேளுங்க, நான் அப்லோட் பண்ணுறேன். மணக்க மணக்க Chicken Biriyani யாருக்கு தான் பிடிக்காது? அதுவும் நல்ல ஜூஸி அண்ட் சாஃப்டாக சிக்கனோட அந்த உதிரி உதிரியான அந்த பாசுமதி ரைஸ் பிரியாணி செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ரெசிபி ரொம்ப சிம்பிளுங்க. ஈவன் புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட ட்ரை பண்ணலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். வாங்க, அருமையான சுவையான White chicken biriyani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம ரைஸை அளந்து ஊற வச்சிடலாங்க. நான் இங்கே எடுத்திருக்கிறது பாசுமதி ரைஸு. ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு பாசுமதி ரைஸ் எடுத்துக்கிறேன். இது கிட்டத்தட்ட 400 கிராம் இருக்கும். ரைஸை நல்ல ஒரு 2 வாட்டி அலசி கழுவிட்டு நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சிடலாம். அடுத்தது இங்கே சிக்கன் கழுவி ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். சிக்கன் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வாங்கியிருக்கிறேன். பிரியாணி கட்டினா இந்த மாதிரி கட் பண்ணி தருவாங்க, கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக. கிட்டத்தட்ட ஒரு 700 கிராம் சிக்கன் எடுத்துருக்குறேங்க. இப்போ பிரியாணிக்கு இங்கே ஒரு ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சிடலாங்க. மிக்சி ஜாரில் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அடுத்ததாக 1 டீஸ்பூன் மிளகு, அடுத்ததாக இது கூட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கொரியாண்டர் சீட்ஸ் வர கொத்தமல்லி சேர்த்துருவோம். அடுத்ததாக ஒரு 2 துண்டு பட்டை, சின்னமன் ஸ்டிக்ஸ், அடுத்தது ஒரு 3 ஏலக்காய், கூடவே ஒரு 4-5 கிராம்பு, இது கூட கொஞ்சமாக கல்பாசி, ஸ்டோன் ஃப்ளார் இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட ட்ரை ஸ்பைசஸ் எல்லாம் நல்ல ஒரு 2-3 சுத்து ஓட்டி எடுத்து இந்த அளவுக்கு பொடிச்சு எடுத்துப்போங்க. இப்போ பாருங்கள், ட்ரை ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா ஓரளவுக்கு பொடிச்சாச்சு. இப்போ நம்ம வெட் இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ இங்கே ஒரு 15 to 20 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்குறாங்க. பூண்டோட சைஸ் பாருங்கள், சின்ன சின்னதாக இருக்குது, அதனால் இந்த அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அடுத்ததாக ஒரு 1.5 இன்ச்சு சைஸ் இஞ்சியை தோல் சீவி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியாச்சு. இது கூட ஒரு 15 சின்ன வெங்காயம், அடுத்ததாக பச்சை மிளகா. இந்த பிரியாணிக்கு நம்ம பச்சை மிளகா மட்டும்தாங்க சேர்க்க போகிறோம், வரமிளகா தூள் சேர்க்க போகிறது இல்லை. ஸோ அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பச்சை மிளகா எடுத்துக்கணும். நான் இங்கே ஒரு 7 மிளகா எடுத்துருக்குறேங்க. நீங்கள் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது போக நம்ம பெப்பர் சேர்த்துருக்குறோம், அந்த ஸ்பைசஸில் இருக்கிற காரமும் இருக்கும். ஸோ சரியாக இருக்கும். நீங்கள் இருந்தாலும் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த பொடிச்ச ஸ்பைசஸோடு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், கூடவே அந்த பச்சை மிளகாயும் கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். கொஞ்சம் நீட்டை பச்சை மிளகாயை உடச்சி சேர்த்துருவோம். அப்போ தான் நல்லா அரைப்படும். தண்ணி விடாமல் அரைச்சிக்கணும். கண்டிப்பாக ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்காம இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. ஸோ கம கமன்னு வாசனையோட பிரியாணிக்கு மசாலா ஃப்ரெஷ்ஷாக ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம பிரியாணி தாளிச்சிடலாங்க. குக்கரில் தாளிச்சிடலாம், டக்குன்னு வேலையாகும். குக்கர் சூடானதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருவோங்க. கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்தாச்சு. இதெல்லாம் நல்லா சூடானதுக்கப்புறம் ஹோல் கரம் மசாலா ஸ்பைசஸ் சேர்த்துருவோம். 2-3 துண்டு பட்டை, ஒரு 4-5 ஏலக்காய், 4-5 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்தாச்சு. இதையெல்லாம் ஃபியூ செகண்ட்ஸ் வறுத்து விட்டுட்டு இது கூடவே ஒரு 8 to 10 முந்திரி பருப்பு சேர்த்துருவோம். உடச்ச முந்திரி பருப்பு. இது கொஞ்சம் லைட்டாக செவந்து வரட்டும். இப்போ சன்னமாக நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற 2 பெரிய வெங்காயத்தை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். இது கூடவே 2 பச்சை மிளகாயும் ஸ்ப்ளிட் பண்ணி சேர்த்துருவோம். வெங்காயம் நல்லா செவந்து வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருவோம். பொறுமையாக நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா கலர் மாதிரி செவந்து வரட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிற மசாலாவை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயமோடு சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். ஏன்னா இந்த இஞ்சி பூண்டு எல்லாம் பச்சையாக சேர்த்துருக்குறோம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கி வரணும். நம்ம இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருவோங்க. உப்பு சேர்த்துட்டா மசாலா அடிப்பிடிக்காமல் நல்லா குயிக்காக வதங்கி வரும். உப்பு சேர்த்து விட்டு அகைன் நல்ல ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. மசாலாவோட ரா ஃப்ளேவர் போய் நல்லா கமகமன்னு வாசனை வரணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் ரஃப்பாக சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற நல்ல ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விட்டுருவோம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதங்கணும். நம்ம உப்பெல்லாம் ஆல்ரெடி சேர்த்துட்டோம். ஸோ தக்காளியும் குயிக்காகவே வதங்கிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள் சேர்த்துருவோம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள் சேர்த்துருவோம். அகைன் நல்லா ஒரு 1-2 நிமிஷம் வதக்கி விட்டுருவோம். பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தயிர் சேர்த்துக்குவோங்க. ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். நல்லா நிறச்சி அளந்து ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்தாச்சு. அதிகம் புளிக்காது, நல்ல ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்தாச்சு. ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுருவோம்.
கழுவி ரெடியாக வச்சுருந்த 700 கிராம் அளவுக்கு சிக்கன் சேர்த்தாச்சுங்க. சிக்கன் சேர்த்து விட்டு நல்லா ஈவனாக கலந்து விட்டுருவோம். இப்போ சிக்கன் நல்லா வதங்கி வெந்து வரணும். ஸோ நல்லா ஒரு 2-3 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு சிக்கன் நல்லா மசாலா பிடிச்சி வெந்து வரக்கு ஒரு அரை டம்ளர் மட்டுமே தண்ணி சேர்த்து நல்ல ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு குக்கர் மூடியை போட்டு விட்டுருவோம். வெயிட்டு போட வேண்டாம், ஜஸ்ட் அப்படியே இருக்கட்டும். ஒரு 7-8 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டுங்க. நம்ம குக்கருக்கு வெயிட்டு போடலீங்க, அது நல்லா கவனிச்சுக்கோங்க. நல்ல ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 7-8 நிமிஷம் வெந்து வரட்டும். இங்கே ஒரு 7 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த ஸ்டீம் வெண்ட்டு வழியாக நல்ல ஸ்டீம் வருது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணுறோம். வா, நல்ல கம கமன்னு வாசனை வருது. சிக்கன் நல்லா ஒரு 60%க்கு மேலே வெந்துருச்சுங்க. சிக்கன் வேக வைக்கிறதுக்கு நம்ம ஜஸ்ட் ஒரு அரை டம்ளர் தண்ணி தான் விட்டோம். பட் கிரேவி எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த கிரேவியை நம்ம ஒரு டம்ளர் தண்ணிக்கு நம்ம அளவு எடுத்துக்கணும். இது போக தான் நம்ம ரைஸ் வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்க்கணும். இந்த ஒயிட் சிக்கன் பிரியாணிக்கு ரைஸ் வேக வைக்கிறதுக்கு நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கிறோம். ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்கள் தேங்காய் பால் சேர்த்து செஞ்சு பாருங்கள். நம்ம 1.5 டம்ளர் அளவுக்கு ரைஸ் அளந்து எடுத்துருந்தோங்களா, அதில் ஏற்கனவே ஒரு டம்ளர் கிரேவி இருக்குது. இங்கே ஒரு 1.25 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். மொதல் பால் ரெண்டாவது பால் ரெண்டுமே கலந்து தான் வச்சுருக்கிறேன். ஒரு அரை மூடி தேங்காயில் தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன். மொதல் பால் ரெண்டாவது பால் ரெண்டுமே கலந்து தான் இங்கே சேர்த்துருக்கிறேன். ஒரு டம்ளர் பாசுமதி ரைஸுக்கு நம்ம 1.5 டம்ளர் தண்ணி வைக்கணும். இங்கே 1.5 டம்ளர் ரைஸ் எடுத்துருந்தாங்களா, ஸோ மொத்தமாக 2.25 டம்ளர் தண்ணி வைக்கணும். அந்த கிரேவியும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு 1.25 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. அதாவது தேங்காய் பால் சேர்த்துருக்குறோம். இந்த தேங்காய் பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம ஊற வச்சு ரெடியாக வச்சுருக்கிற ரைஸை தண்ணியை வடிச்சிட்டு கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். ரைஸ் கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இங்கே உப்பு சேர்த்துட்டேங்க. உப்பு சேர்த்து விட்டு அகைன் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ குக்கர் மூடி எடுத்து ஜஸ்ட் மேலே வச்சு விட்டுருவாங்க. டைட்டாக மூட வைக்க வேண்டாம், ஜஸ்ட்டு மேலே வச்சு விட்டுருங்க. ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறோம். அந்த ரைஸ் வந்து ஒரு 75% நல்லா வெந்துருச்சு. தண்ணியும் ஈக்குவல் ஆயிடுச்சு. இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். லோ ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் எடுத்துருவாங்க. நான் இங்கே ஒரு பாதி எலுமிச்சை பழத்தை புழிஞ்சுக்கிறேன். அடுத்ததாக நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து விட்டு மேலால் கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி, பொடியான இருக்கிற புதினா கொத்தமல்லி தூவி விட்டு இங்கே அகைன் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். சாதமும் நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ டைட்டாக குக்கர் மூடியை போட்டு விட்டு வெயிட்டு வச்சு விட்டு ஸ்டவ்வை கண்டிப்பாக லோ ஃப்ளேமுக்கு வச்சுக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விசில் வந்தால் ஒரு விசில், இல்லைன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஆஃப் பண்ணி ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணி இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணுறோம். நல்ல கம கமன்னு வாசனையோட அருமையான White chicken biriyani ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல சாதம் நல்ல பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு. கீழே அடி பிடிக்கல, அருமையாக ஜம்முன்னு நம்மளுக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சாதம் பாருங்கள் உதிரி உதிரியாகவும் இருக்குது. அவ்வளோதாங்க, அருமையான சுவையான White chicken biriyani ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான சிக்கன் பிரியாணியை நீங்கள் டேஸ்ட் பண்ணுவீங்க. இது ரொம்ப நல்லாயிருக்குங்க. அந்த தேங்காய் பால் சேர்த்துருக்குறோம், ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி போட்டிருக்கிறோம். ஸோ ரொம்ப வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் இந்த சிக்கன் பிரியாணியோட நல்ல ஒரு சிக்கன் கிரேவி, ரைத்தா, அப்புறம் ஏர் ஃப்ரையரில் வறுத்த தந்தூரி சிக்கன். இந்த சிக்கன் கிரேவியோட ரெசிபி ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன். ஏர் ஃப்ரையரில் தந்தூரி சிக்கன் எப்படி செய்கிறதுங்கிறதும் அப்லோட் பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் இந்த Chicken Biriyani ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.